kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார். இட்லி தோசைக்கெலாம் வெண்பொங்கல் அல்லது மிளகு பொங்கல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன் இந்த சாம்பார். இதை நம்ம சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இந்த சாம்பார் செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 200 கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா கூடவோ குறைச்சோ துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பை எடுத்துகிட்டு அதை நல்லா 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீள்வாக்கில் தான் கட் பண்ணும். அது கூடவே கொஞ்சம் போல் கேரட்டு, கொஞ்சம் போல் பீன்ஸையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்புலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பொடியும் சேர்த்ததுக்கப்புறமா பருப்பு காயும் முங்கிறதளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகமும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதையும் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பில் நம்ம தக்காளி சேர்த்துருக்கறனால அது வெந்து வரத்துக்காக கூடவே 2 விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். இல்லைன்னா தக்காளி புளிப்பு சுவை இல்லையா, அதுக்காக அது பருப்பு சரியாக வேகாது. அதான் ஒரு 2 விசில் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல காய்கறி பருப்பு, அதை நல்லா குழிக்கரண்டையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்ககிட்ட மத்துக்கட்டை இருந்தாலும் அந்த மத்தை வச்சுமே நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தக்காளி காய்கறி எல்லாமே சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்துகிற அந்த கரண்டியை வச்சே நல்லா இது போல் மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக மசிச்சு விட்டுறாதீங்க. பருப்பு 1-2 அங்கங்கே முழுசாக தெரிகிற அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தாளிதத்தோட இந்த சாம்பாரையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சக்தி மசாலா சாம்பார் பொடி இருக்குல்ல, இன்ஸ்டன்ட் பவுட்ரு தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நமக்கு சக்தி மசாலா சாம்பார் பொடியிலேயே உப்பு இருக்கும், அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்கு செய்ய போகிறதுனால மாவுலேயுமே உப்பு இருக்கும், அதனால் நான் உப்பு கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போது அவ்வளோதான், நம்ம சாம்பாருக்கு தேவையான எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி சாம்பாரை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சாம்பார் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், சாம்பார் நமக்கு நல்லாவே கொதித்து வந்துருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 3 கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால சேர்க்கலை. கொத்தமல்லியே சேர்த்தோன்னா இன்னும் அதோட மனம் சூப்பராகவே இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக கொத்தமல்லியும் கொஞ்சம் போல் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதை போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம இன்னுமே சாம்பார் கூட எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சாப்பிட்றதுக்கு சாம்பார் முழுமையாக தயாராகி வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ஒரு சாம்பார் ரெசிபி செய்து பார்த்துட்டு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.